Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் சிக்கனை வச்சு டிக்கா கெபாப் அவனில் ஈஸியாக எப்படி பண்ணுறதுங்கிறது காட்ட போகிறேன். ரொம்பவே சிம்பிளாக இதை செய்ய முடியும். ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு அப்புறமா கேப்சிகம் தான். இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கேப்சிகமாக பார்த்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இருக்கிற கலரில் மூணு கலர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், எல்லோ, ரெட் அண்ட் க்ரீன். மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு table spoon coriander powder, chaat masala half teaspoon அளவு, பிளாக் பெப்பர் ஒரு டீஸ்பூன் அளவு, ஆரிகேனோ சில்லி ஃப்ளேக்ஸு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு, அன்சால்டட் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஹாஃப் லெமனை நல்லா புழிஞ்சி அதுலேருந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், கர்டு வந்துட்டு டூ டேபிள் ஸ்பூன் அளவு, எண்ணெயும் அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒன் கேஜி சிக்கன் வந்துட்டு போன்லெஸ் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து உங்கள் கெபாபோட ஸ்டிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய வெங்காயம் தேவை. அதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மறுபடி அந்த ஹாஃபை மறுபடி இன்னும் ரெண்டாக கட் பண்ணுறோம். இந்த சைஸ் நம்ம கட் பண்ணாலே போதும். ஏன்னா கெபாபில் நம்ம இதை சிக்கன் கூட லேயர் லேயராக செட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி பொறுமையாக கையில் ஒன்று ஒன்றா எடுத்து லேயர் லேயர்ஸாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குட்டியாக இருக்கிறது நமக்கு தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு கேப்சிகம் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெட் கலர் கேப்சிகமை எடுத்துக்கிட்டேன். இதோட டாப்பில் கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச் கேப் விட்டு டாப்பை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி அது வந்துடும். அதுக்கப்புறம் டாப்பு இப்படி இருக்கும். நம்ம கத்தியை வச்சு அதோட சைட்ஸை பொறுமையாக கட் பண்ணணும். இதில் ரொம்ப வேகம் பண்ணக்கூடாது, பொறுமையாக தான் இது பண்ணணும். லைட்டாக கையில் கூட பிச்சு எடுக்கலாம். பட் ஒரு சைட்ஸ் கட் பண்ணிவிட்டு ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா இன்னும் சிம்பிளாக வந்துடும். அந்த சீட்ஸும் மற்ற எக்ஸஸ் இருக்கிறதையும் நம்ம ஈஸியாக கையில் எடுத்துட முடியும். அதனால தான் நம்ம பெருசாக இருக்கிற குடமிளகாயை சூஸ் பண்ணி வாங்கும் போதே வாங்கிடணும். இப்போ வந்துட்டு அதுக்கு அவுத்து வச்சு அதோட அந்த பள்ளத்தை நம்ம கட் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு செப்பரேட் பீசஸ் கிடைக்கும். இதில் இந்த ஒன் இன்ச் சைஸ் வச்சு நம்ம க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா கெபாபில் நம்ம சிக்கனுக்கு கூட இந்த ஆனியன், பெல் பெப்பர்ஸ் எல்லாமே கேப்சிகமாக வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக நமக்கு தேவை. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இது ரெண்டாக போடுறோம். அதுக்கப்புறம் ஒன் இன்ச் சைஸில் திரும்ப அதுக்கு இன்னொரு கட் பண்ணுறோம். ரொம்ப பெருசாக இருந்தால் அது இன்னொரு கட் கூட பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடித்தோடனே அந்த சைஸஸ் காமிக்கிறேன். இது பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லாமே ஈவன் சைஸ்டு ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற அந்த ரெண்டு கேப்சிகமும் க்ரீன் அண்ட் எல்லோவை. இப்போ வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிறோம் கெபாபோட மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். அது கூட நம்ம இப்போ அந்த இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் இப்போ சேர்க்குறேன். அது கூட நம்ம வீட்டில் அரைச்ச அந்த மிளகாய் தூளையும் சேர்க்குறேன். லெமன், ஹாஃப் லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதையும் சேர்க்குறோம். அது கூட டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் அதையும் சேர்க்குறோம். ஆயில் அதிகமாக தேவைப்பட்டால் பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு டூ டேபிள் ஸ்பூன் போதும். நம்ம மசாலாவில் தண்ணிக்கு பதிலாக லிக்விடுக்காக தான் இந்த லெமன் ஜூஸ் அண்டு ஆயில் சேர்க்குறோம் மெயினாக. இந்த ஆரிகேனோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் சேர்க்குறேன். இது கூடவே நம்ம இப்போ பட்டரும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சால்டட் பட்டர் கூட யூஸ் பண்ணலாம், பட் அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டை கரெக்ட் பண்ணிக்கணும். நான் அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணுறேன், அதனால் சால்ட்டை அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்து போடுவேன். ஒன் கேஜி சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டை நான் சேர்க்குறேன்.
இது கூட கரம் மசாலா, கொரியாண்டர் பவுடர், மல்லித்தூள், அது கூட பெப்பர் பவுடர், லாஸ்ட்டாக சாட் மசாலாவும் சேர்க்குறேன். இந்த சாட் மசாலா ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் நமக்கு இதில் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ நம்ம இந்த மசாலா கூட சிக்கனை ஆட் பண்ணியாச்சு. சிக்கன் கூடவே நம்ம கேப்சிகம் அண்ட் ஆனியன் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். ஏன்னா இதெல்லாம் தான் மெயின் இன்க்ரீடியன்ட் கெபாப்க்கு. இதெல்லாம் தான் இந்த மசாலாவில் மேரினேட் ஆக போகுது. ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரீசரில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஃப்ரீஸ் மேரினேஷன் பண்ண போகிறோம். நிறைய டைம் இருந்தால் நீங்கள் வெளியிலேயே கூட வச்சு மேரினேட் பண்ணலாம். ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வரைக்குமே மேரினேஷன் பண்ணலாம். டைம் இல்லாதவங்க ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் மேரினேஷன் பண்ணலாம். தேர்ட்டி மினிட்ஸ் வச்சா கூட போதும், மசாலா நல்லா மேரினேட் ஆகிடும். இப்போது தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட இது ஃப்ரீசரில் மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணுறேன். நல்லா க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே மசாலா சிக்கனோடையும் கேப்சிக்கனோடையும் ஆனியனோடையும் ஈவனாக மேரினேட் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை ஸ்க்யூவர்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்யூவர்ஸில் பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு எண்டு ஷார்ப்பாகவும் இன்னொரு எண்டு வந்து கொஞ்சம் பிளண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நமக்கு அப்போ தான் டிஃப்ரென்ஸ் தெரியும் எந்த பக்கம் நம்ம பியர்ஸ் பண்ணணும்னு. ஸோ அந்த ஷார்ப் எண்டை எடுத்துக்கலாம். அது வழியாக தான் நம்ம பியர்ஸ் பண்ண போகிறோம். நம்ம இப்போது ஒவ்வொரு பீஸாக எடுத்து சிங்கிள் சிங்கிளாக தான் ஸ்க்யூவர்ஸில் எப்பயுமே பொறுமையாக ப்ளேஸ் பண்ணணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு கேப்சிகம் எடுக்கிறேன். எப்பயுமே அந்த ரெண்டு ஃபிங்கருக்கு நடுவில் இது ட்விஸ்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணனா வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஸ்க்யூவர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், அது நமக்கு எதுவும் ஹர்ட் ஆகிடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் ஆஃப் கேப்சிகம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பீஸ் ஆஃப் சிக்கன் பொறுமையாக நான் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு பீஸ் ஆனியன். இந்த மாதிரி நம்ம காம்பினேஷன்ஸில் கரெக்டாக எடுத்து ஒன் பை ஒன்னாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி மிச்சம் இருக்க சிக்கனையும் கேப்சிகமையும் மற்ற நாலு ஸ்க்யூவர்ஸ்லையுமே நம்ம செட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ நாலு ஸ்க்யூவர்ஸ்லேயும் நான் சொன்ன மாதிரி கேப்சிகம், ஆனியன் அண்ட் சிக்கன் காம்பினேஷனில் செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஸ்க்யூவர்ஸை நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் டிகிரிஸ் டெம்பரேச்சர் வச்சுட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சாலே போதும் ப்ரீ ஹீட்க்கு. இப்போ நம்ம இந்த ஸ்க்யூவர்ஸை நம்ம அவனில் வச்சிடலாம் வாங்க. இப்போ வந்து இந்த கெபாபை நம்ம உள்ளே தள்ளிட்டு டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா one eighty degrees temperature set பண்ணிவிட்டு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் வரைக்கும் டைம் செட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிக்கனோட க்யூப் சைஸஸும் கட்ஸும் பொறுத்து டெம்பரேச்சர் அண்ட் டைமு நீங்கள் வேரி பண்ணிக்கலாம். குக் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் இன்னும் கூட ten to fifteen minutes extra வைக்கிறதுனா வச்சுக்கலாம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சு அப்புறம் ப்ளஸ் டென் மினிட்ஸ் வச்சேன். ஸோ டோட்டலாக ஃபிஃப்டி மினிட்ஸில் எனக்கு நல்லா போதுமான அளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த கெபாப் ஸ்டிக்ஸை எடுத்து பிளேட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட chicken tikki kebab almost ready. அந்த ஹாஃப் லெமன் ஜூஸ் புழிஞ்சோம் இல்லையா, மிச்சம் ஹாஃப் லெமனையும் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ இது மேலே புழிஞ்சி நம்ம ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் லெமனும் நம்ம இதில் ஆட் பண்ண அந்த சாட் மசாலாவும் காம்பினேஷன் ஆகும்போது நல்லா சுட சுட இருக்குது. நல்ல ஒரு அரோமாவும் நமக்கு கிடைக்குது. இதை சீக்கிரமாக சாப்பிட போகிறேன் நானும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் டிக்கி கெபாப் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மசாலா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா மேரினேஷன் பண்ணிவிட்டு கெபாப் ஸ்கியூவர்ஸில் செட் பண்ணிவிட்டு அவனில் ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சோம்னா நம்ம வீட்லேயே டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செய்யக்கூடிய அந்த கெபாபை செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷப்பட முடியும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.